ஹரி ஓம் நம சிவாய. மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று நீங்கள் இருக்கக்கூடிய பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த தர்மயுத்தம் சேனல் மூலியமாக மக்களுக்கு வழங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். நல்லா பார்த்துக்குங்க. நான் ஏற்கனவே என்னுடைய பயிற்சி வகுப்பில் நான் மக்களுக்கு கொடுத்துருக்குறேன். பயனடைந்தவர்களும் பயனடையாதவர்களும் தெரியாதவர்களும் அனுபவிக்க உணராதவர்களுக்கும் யான் அறியேன் பராபரமே. அப்பேற்பட்ட சக்தியான மூலிகை இந்த மூலிகை. இதுதான் மதிமயக்கி மூலிகை. சரி, இந்த மதிமயக்கி மூலிகை இங்கே பாருங்க. இந்த மதிமயக்கி மூலிகை ஆண் பெண் எதிரிகள் மேலதிகாரி இன்னும் வியக்கத்தகு மக்களை நம்மிடம் வசப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மதிமயக்கி மூலிகை. இந்த மதிமயக்கி மூலிகையாகப்பட்டது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மதிமயக்கி மூலிகை கிடைப்பது அரிது. இந்த மதிமயக்கி மூலிகையெல்லாம் நான் ஒரே ஒரு மூலிகை, இந்த ஒரு மூலிகையை நான் ஒரு இடத்துல வாங்குவதற்கு முயற்சித்த பொழுது எனக்கு 3000 ரூபாய் சொல்லி வாங்கிட்டார் அவர். நானும் கொடுத்துட்டேன். தப்பு. உலகத்தில் உள்ள மக்களை ஏமாற்றுவதும் தப்பு. மக்களுக்கு இது செல்ல முடியாதவாறு தடை செய்வதும் தவறு. அதுக்கப்புறம் என்னுடைய இறைவனாய் இருக்கக்கூடிய சிவனும் நான் வணங்கக்கூடிய அகத்திய பகவானும் என்னுடைய குலதெய்வமாய் இருக்கக்கூடியவனும் பால்முனீஸ்வரன், இன்னும் காளி மகாதேவி, 7 கன்னிமார்களும் வராகி உட்பட அனைத்து தெய்வ தேவாதைகளும் எனக்கு ஒரு சேர உணர்த்திய விஷயம்தான் இந்த மதிமயக்கி. இந்த மதிமயக்கியை நான் இப்பொழுது நான் கேட்ட இடத்துல நான் கேட்ட தொகையில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறான். ஆனாலும் இந்த மூலிகை நான் வேறு விதமாக நான் கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். வருகிற பயிற்சி நாளில் வழங்கப்படும் அல்லது தனிப்பட்ட முறையில் வேண்டுபவர்களுக்கு இந்த மதிமயக்கி மூலிகை வழங்கப்படும். கொரியர்லாம் அனுப்பி வச்சிடலாம். இது கொரியர் தான் போயிட்டுருக்கு இப்போ. இந்த மதிமயக்கி மூலிகை மட்டுமா? மதிமயக்கக்கூடிய மை, மதிமயக்கி மை, இது அல்வா மாதிரி நிறைய கொடுக்கறதில்ல. குறி சொல்பவர்கள் மாந்திரிகர்களுக்கு நிறையவே கொடுத்துருவேன். தனிப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் கொடுக்க முடியும். அதனால் மதிமயக்கக்கூடிய மை, மதிமயக்கக்கூடிய மை, மதிமயக்கக்கூடிய மூலிகை, மதிமயக்கக்கூடிய எந்திர சூட்சுமம், அதற்கான மந்திரம், இது எப்படி பிரயோகப்படுத்துவது என்ற சூட்சுமம், இதனுடைய நற்பலன் என்ன, தீமைகள் என்ன, எந்த நாள், எந்த பருவம், எந்த ஓரையில் இதை நீங்கள் பயன்படுத்தினால் 100% சித்தியாகும் என்பதை நான் இந்த உலக மக்களுக்கு இதை வழங்கும் பொழுது பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலியமாக ஒரு துண்டு பிரசுரம் அதிலே இருக்கும். ஆக இதை வாங்கி பயன்பெற வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது யார் யார் குறி சொல்லி கொண்டிருக்கிறார்களோ ஆலயங்களை புதுப்பித்து தருதல், குறி நின்றவர்களுக்கு மீண்டும் அதை புதுப்பித்து தருதல், குறி சொல்லக்கூடிய ஆலயங்களை புதுப்பித்து என்னுடைய பால் முனீஸ்வரன் அறக்கட்டளையின் சார்பாக தர்மயுத்தம் சேனல் மூலயமாக ஒளிபரப்புவோம். அந்த ஆலயத்திற்கு தேவையான மை முறைகள் சூட்சுமங்கள் ரகசியமாக வழங்கப்படும். அது மட்டுமல்லாது பதிவு, இப்போ ஒரு கோயில் வச்சுருக்கீங்க, நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கான பதிவு அரசாங்கத்தில் கட்டாயமாக பதிவு பண்ணணும். இல்லாட்டி நாளைக்கு யாராவது ஒருவன் ஏதாவது ஒரு இடையூறு செய்தேயானால் மிகப்பெரிய சட்ட சிக்கல்களுக்கு ஆட்படாமல் உங்களை பாதுகாத்துள்ள பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலயமாக பதிவு நம்பர் வழங்கப்படும், பதிவு செய்து தரப்படும். நேர்மையாக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்மை பயக்கும் வகையில் பிரபஞ்சத்தினுடைய அருளை உணரவும் 18 சித்தர்கள், 108 ரிஷிகள், 64 மகாமுனிகள், பஞ்சபூதங்கள் அனைத்தும் உங்களுக்கு வசியமாகவும் அவர்களிடத்திலே நீங்கள் நீதியும் நேர்மையாக மக்களுக்கு தொண்டு செய்வவும் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து நான் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விதாண்டமான கருத்துக்களை பதிவு செய்பவர்களை பற்றி எனக்கு கடுகளவேனும் கவலை இல்லை. ஏனென்றால் நான் இறைவனாய் இறைவனுள் வாழ்கிறேன். ஆனால் நீங்களும் அதுபோல் வாழ வேண்டும் என நான் உங்களை அழைக்கிறேன். என்னுடைய சிஷ்யமாரெல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு மற்ற மக்களுக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய அளவிலே வளர்ந்திருக்கிறார்கள். எனக்கு எதிரான ஒரே ஒரு சிஷ்யன் திருநெல்வேலியிலிருந்து ஒருவர் மட்டும்தான். அவர் பல அகோரிகளை பார்த்து வந்தவர், பயனற்ற மனிதனாய் சென்று கொண்டிருக்கிறார். என்னிடத்திலே தீட்சையும் அருளாசியும் வாங்கியவர்கள் அதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அப்படி திருநெல்வேலியில் உள்ளவர் என்ன பண்ணார், கொடுத்துருக்கிற தாயத்தை கலப்பி அதில் உள்ள அச்சாரம் உண்மையா பொய்யா ஆராய்ஞ்சி தன்னை தான் பால்குழியில் தள்ளி கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிலாம் பண்ணக்கூடாது. இறைவனையும் இறையடியார்களையும் நம்புவது மாண்பு. அந்த வகையிலே மக்கள் அனைவரும் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை சார்பாக தர்மயுத்தம் சேனல் மூலமாக எம்மை தொடர்பு கொண்டு பயன்பெற அன்புடன் அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.